வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூடியூப் சேனலில் எனக்கு எப்படி இவ்வளோ சீக்கிரம் மானிட்டேஷன் ஆச்சு, அதுக்கப்புறம் எப்படி அவார்டு கிடச்சிது, அதுக்கு வந்து என்னென்ன டிப்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அப்போ தான் நான் சொல்லக்கூடிய டிப் எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக புரியும். இது என்னடா வீடியோ, இவ என்னடா சொல்ல போகிறா அப்படின்னு நினச்சி ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நான் எல்லாருக்கும் thank பண்ணியிருக்கேன் thank பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னா, இது நம்ம யூடியூப் சேனலில் ஃபஸ்ட்டு கிடச்ச அவார்டு, யூடியூப் ரீல்ஸுக்காக கிடச்ச அவார்டு. ஸோ எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இல்லை அப்படின்னா நான் இல்லை. ஸோ அதனால் உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணனால தான் எனக்கு இந்த அளவுக்கு ஓரளவுக்கு வர முடிஞ்சது. அவார்டு வாங்கினது கூட பெருசு இல்லை, மானிட்டேஷன் ஆனது எனக்கு யூடியூப்பில் கிடைச்ச முதல் வெற்றி தான். அப்புறம் என்ன அப்படின்னா, இதுக்கு நான் என்ன செஞ்சேன் அப்படின்றத உங்கள் கூட நான் வீடியோவை ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் என்ன அப்படின்னா, டெய்லி நீங்கள் வீடியோ போட்டிருந்தீங்க அப்படின்னா டெய்லி நீங்கள் வீடியோ போடணும். அடுத்து ஷார்ட்ஸ் வீடியோ எதுக்காக போடுறோம் அப்படின்னா, ஷார்ட்ஸ் வீடியோஸ் போடும்போது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் ஆவாங்க. ஸோ அதனால் ஒரு பத்து சப்ஸ்கிரைபர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் டெய்லி ஷார்ட்ஸ் வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆவாங்க. ஸோ அதனால தான் ஷார்ட்ஸ் வீடியோஸும் வந்து டெய்லி போட்டுகிட்டே இருக்கணும். ஒரு பத்து நாள் இருபது நாள் கழிச்சுட்டு நீங்கள் வீடியோ போடுறீங்க, ஷார்ட்ஸ் வீடியோ போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோவா வியூஸ் போகாது. நம்ம டெய்லி வந்து வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கணும், டெய்லி வந்து ஷார்ட்ஸ் போட்டுகிட்டு இருக்கணும். என்ன அப்படின்னா போகவும், என்ன அப்படின்னா நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு யூஸ்ஃபுல்லாக சொல்லும் போது கண்டிப்பாக மக்கள் வந்து சீக்கிரமாகவே உங்களை என்ன சொல்கிறது ரீச் ஆகிடுவீங்க. ஸோ அதனால வந்து நீங்கள் அந்த மாதிரி புதுசாக யோசிக்க ஆரம்பிங்க. ரீல்ஸ் போட்டிங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் சீக்கிரமாகவே வந்து வின் பண்ணி சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிடுவாங்க. அடுத்ததாக வந்து உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் வந்து எப்படி சீக்கிரமாக இன்க்ரீஸ் ஆகுறது அப்படின்னா, நீங்கள் ஒரு ஐம்பது சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாவே நீங்கள் லைவ் வீடியோ போடலாம். லைவ் வீடியோ போடும்போது நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆவாங்க. வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவுக்கு ஒரு ஐநூறு நானூறு போயிருந்துச்சு அப்படின்னா கூட நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிருப்பாங்க, பார்க்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு பாயிண்ட்டு தான் இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் shorts live video sorry live video போடும்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இப்போ தான் நீங்கள் லைவ் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பேர் கூட இருக்க மாட்டாங்க, ஒரு ரெண்டு பேர் வருவாங்க, மூணு பேர் வருவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் பொறுமையாக ஒரு மாதம் வரைக்கும் ஒரு பத்து நாள் கூட போங்களே, உங்களுக்கு இரநூறு முந்நூறு நானூறு இந்த மாதிரி வியூஸ் வந்து கூட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னா வாட்ச் ஹவர்ஸும் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் போகும்போது ஒரு நாளைக்கு நாற்பது ஐம்பது பாயிண்ட்டு கூட வாட்ச் ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சீக்கிரமாகவே ரீச் ஆகிடலாம். என்ன அப்படின்னா இந்த வாட்ச் ஹவர்ஸ் அதாவது லைவ் வீடியோ போடும்போது ரொம்ப பொறுமை தேவை. அதாவது என்ன அப்படின்னா நிறையா நல்ல கமெண்டர்ஸும் வருவாங்க லைவ் வீடியோவில். எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்ல முடியாது, நிறைய பேட் கமெண்ட் ப பண்ணுறவங்களும் வருவாங்க. இதில் வந்து பேட் கமெண்ட் வந்துருச்சு, இனிமேல் நம்ம லைவ் லைவ் வீடியோ போடக்கூடாது அப்படின்னு சொல்லி வெக்ஸ் ஆயிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த தப்புலாம் நான் வந்து நிறையா செஞ்சேன். ஸ்டார்டிங்கில் லைவ் வீடியோ போடும்போது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பேட் கமெண்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடும்போது நிறையா பேடாக வர்றியா போறியா என்னடி அவளே இவளா அப்படிலாம் சொல்லுவாங்க. சொல்லும் போது எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ வந்து நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டேன், இந்த மாதிரிலாம் வருது என்ன பண்ணுறது? அதை பற்றி நீங்கள் கேர் பண்ணாவே பண்ணாதீங்க. நம்ம ரோட்டில் நடந்து போகிறோம், நடந்து போட போகும்போது நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. கெட்டவங்க ஒரு மாதிரி பார்ப்பாங்க, அதுக்காக நம்ம ரோட்டில் நடந்து போகாமல் இருக்க முடியுமா, வீட்டுக்குள்ளே இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்படி அது மாதிரி நினச்சிட்டு பேட் கமெண்ட் வருதா நீங்கள் பாட்டுக்கு அதை ரீட் பண்ணாதீங்க, தள்ளி விட்டு போயிட்டே இருங்க அப்படின்னாங்க. ஸோ அப்புறம் கொஞ்ச நாள் வரைக்கும் நானும் அவங்க பேசுறதுக்கு ஆன்சர் திட்ட தான் ஆரம்பிச்சேன். ஏய் உங்கள் வீட்டில் யாராவது இருந்தால் அவங்கள போய் கூப்பிட்றா அப்படிலாம் சொல்ல ஆரம்பிச்சேன். அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, நீங்கள் அப்படிலாம் பேசவே வேணாம், எதுவுமே ரிப்ளை பண்ணாதீங்க. அப்படி வந்துச்சு அப்படின்னா டைம் அவுட் கொடுங்க. மேக்ஸிமம் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஹைட் பண்ணாதீங்க, பிளாக் பண்ணி விட்றாதீங்க. பிளாக் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு டைம் அவுட் கொடுங்க. அப்படியே வந்துக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் பிளாக் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா ரிப்போர்ட் கொடுத்துடலாம். ஸோ அவங்க எந்த சேனலுக்குள்ளேயும் போக முடியாது. மேக்ஸிமம் வந்து பேட் கமெண்ட் பண்ணுறவங்க வந்து ஃபேக் ஃபேக் ஐடி வச்சுட்டு தான் பண்ணுவாங்க. ஒரிஜினல் ஐடியிலேருந்து வரவே மாட்டாங்க, அவங்க ஃபேக்காக தான் இருப்பாங்க. ஸோ அதை பற்றி நம்ம பிளாக் பண்ணோம்னா நம்ம சேனலுக்கு எதுவும் ஆகாது. ஃபேக் ஐடியா இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் அதிகமாக வந்து ஹைட் பண்ணீங்க, பிளாக் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கம்மியாவாங்க. ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு டைம் அவுட் கொடுத்து பாருங்கள். அப்படியே நீங்கள் அவங்க வேறு வேறு ஐடி நேமை மாற்றி வந்தாங்க அப்படின்னா பிளாக் பண்ணி விட்ருங்க. அடுத்தது வந்து இப்போ லைவ் வீடியோ வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுறீங்க, லைவ் வீடியோ வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி. முக்கியமாக அபியும் நானும் சிஸ்டர், இந்து சிஸ்டர், உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மேக்ஸிமம் எல்லாருமே லைவ் வீடியோ போடுறாங்க, உங்களுக்காக தான் நான் இன்றைக்கி வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா லைவ் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுங்கள். லைவ் லைவ்னு இருக்கும்ல, கோ டு லைவ்னு இருக்கும், அதுக்குள்ளே போங்க. போனீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் மூணு டாட் இருக்கும். அந்த டாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டில் வந்து சேவ் ஹைலைட்டுன்னு இருக்கும். சேவ் ஹைலைட் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து இந்த சைடு ரைட் சைடு வந்தோம் அப்படின்னா கேமரா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதில் வந்து லைவ் சேட் கொடுங்க. லைவ் சேட் கொடுத்தீங்க ம அப்படின்னா மட்டும்தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சேட் பண்ணுறது உங்களுக்கு தெரியும், சரியா? அடிக்கடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்கு அப்புறம் வந்து அந்த லைவ் சேட் வந்து அதுவே கொஞ்சம் க்ளோஸ் ஆனது மாதிரி இருக்கும். அப்பப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா அவங்க சேட் பண்ணுறது நமக்கு தெரியாது. ஸோ அதனால் லைவ் சேட் கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஸ்டார்ட் பால்ஸ் கொடுத்தீங்க, கொடுக்குறா இருந்தாலும் கொடுக்கலாம். நேற்று கூட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டாங்க, இது எதுக்காக கொடுக்குறீங்க, கமெண்ட் போடுறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது, படிக்க முடியல அப்படின்னாங்க. ஸோ அதனால் இனிமேல் நான் அதை ஸ்டார்ட் பண்ணலை, நிறுத்திட்டேன். அது வந்து அது மூலமாக சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் ஆவாங்க, ஒரு சப்போர்ட்டிவ்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியல எனக்கு. நீங்கள் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், வேணான்னா விட்டுக்கலாம், அவ்வளோதான். அப்புறம் வந்து கோ டு லை இது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாலே என்ன அப்படின்னா கோ டு லைவ்னு இருக்கா, அதில் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னது மேட் ஃபார் கிட்ஸான்னு கேட்கும், இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் டைட்டில் கொடுக்கணும். அதெல்லாம் டைட்டில்லாம் கொடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் டைட்டில் கொடுக்கும்போது உங்களுக்கு இது கொடுத்துக்கோங்க, ஹேஷ்டேக் போட்டுக்கோங்க. YouTube live video live in Tamil அப்படின்னு போட்டு ஹேஷ்டேக் போட்டு நீங்கள் என்ன ஹெட்லைன் டாபிக் கொடுக்குறீங்களோ அதை கொடுத்துக்கோங்க. அடுத்து no yes made for kids, இல்லை no it's not made for kids. குழந்தைங்க இருந்தாங்கன்னா நோ இருந்தாங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுத்துக்கோங்க. சேட் பண்ணிக்கோங்க. மானிடேஷன் ஆயிருந்துச்சுன்னா மானிடேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக போட்டுக்கலாம். அப்புறம் வந்து நீங்கள் வந்து தம்ப்நெயில் செட் பண்ணுறதுனா அப்லோட் ஏ தம்ப்நெயில் வரும். இல்லை டேக் ஏ தம்ப்நெயில் அப்படின்னா நீங்கள் டேக் அப்போதைக்கு எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஏற்கனவே வச்சுருக்க ஃபோட்டோ எடுத்து போட்டாலும் பரவாயில்ல, போட்டுக்கலாம், அவ்வளோதான். இல்லை நீங்கள் வந்து டூகெதர் லைவ்னு இருக்கும், அது வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டூகெதர்க்குள்ளே கூட போகலாம். ஆனால் நான் இது வரைக்கும் டூகெதர் லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ணதும் கிடையாது, எப்படி போடுறதுன்னு தெரியாது, நான் பண்ணதும் கிடையாது. ஏன்னா நான் அதில் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, நல்லா பேசுகிறவங்களும் இருப்பாங்க, கெட்டதாக பேசுகிறவங்களும் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் ப்ராப்ளமும் வரும். எப்படி சொல்கிறது, நம்ம லிங்க் ஷேர் பண்ணால் மட்டும் தான் வருவாங்க. இருந்தாலும் அதனால் நான் அதை வந்து டூகெதர் லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ணதே கிடையாது. அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸு. அது அடுத்ததாக என்ன, இப்போ தான் முக்கியமான டிப்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் லைவ் வீடியோ போடும்போது வீட்டில் வந்து டிவி சவுண்டோ இல்லை ரேடியோவோ இல்லை ஃபோனில் பாட்டோ கேட்டுக்கிட்டு தயவு செஞ்சு போடாதீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி சவுண்டு கேட்கும் போது உங்களுக்கு அதுலேருந்து சேனல்லேருந்து காப்பிரைட் கொடுத்துருவாங்க. நீங்கள் வீடியோ போட்டு முடித்து எல்லாம் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் காப்பிரைட் வந்துடும். ஸோ அந்த தவிர யாருமே செய்யாதீங்க. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் சொன்னீங்க, நான் லைவ் வீடியோ போட்டேன், நல்லா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வியூவர்ஸ் போச்சு, காலையில் பார்த்தா காப்பிரைட்டு நான் வருது அப்படின்னு சொல்கிறீங்க. தயவு செஞ்சு அந்த சவுண்டெல்லாம் வந்து அலோடு கிடையாது. ஸோ அதை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. சவுண்டு வந்துச்சு அப்படின்னா மியூட் பண்ணிடுங்க. அடுத்ததாக வந்து என்ன அப்படின்னா, குழந்தைங்களை வந்து லைவ் வீடியோவில் காட்டலாம். காட்டும் போது ட்ரெஸ் இல்லாமல் காட்டக்கூடாது, ஓகேவா? அப்படி காட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரைக் வந்துடும். ஸோ மேக்ஸிமம் வந்து லைவ் வீடியோவில் குழந்தைங்கள அவ்வளோவா காட்டுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்களுடைய இதுக்கு நல்லது. ஸோ அவங்க என்ன சொல்கிறது, அவங்க அந்த மனசு நிறைய பேர் வந்து பேடாகவும் பேசுவாங்க, ஒரு நல்லதாகவும் பேசுவாங்க. அந்த மாதிரி பேசும்போது குழந்தைங்க என்ன சுச்சுவேஷன் இருக்கோ அவங்களுடைய மைண்டு வந்து வேறு மாதிரி மாறிடும். ஸோ அதனால் மேக்ஸிமம் வந்து லைவ் வீடியோவில் குழந்தைங்கள கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து வேறு எதுக்கு காப்பிரைட் வரும் அப்படின்னா, பேடாக பேசக்கூடாது. நம்ம வந்து லைவ் வீடியோவில் இருக்கும்போது பேசுகிறாங்க சில பேர், நம்ம பேட் கமெண்ட் வரும்போது நம்மளும் வந்து அவங்க கூட சண்டை போட்டு பேடாக பேடாக பேசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அப்படியே வந்து உங்களுடைய வீடியோ வந்து டெலீட் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா காப்பிரைட் வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஸ்டாப் பண்ணி விட்ருவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் இவ்வளோ தான். அப்புறம் வேறு ஏதாவது டிப்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா எனக்கு வந்து நான் போட்ட வீடியோஸில் சேட் பண்ணுங்கள். ஸோ ஓகே, வேறு என்ன சொல்கிறது, நிறைய பேசணும்னு வந்து பட் என்னன்னு தெரில, நான் எப்படி சொல்கிறது, கடைக்கு டைம் ஆகிடுச்சா, கிளம்பிட்டு இருக்கேனா. ஸோ அதுக்குள்ளே வந்து அந்த இந்து சிஸ்டர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நிறைய டைம் வந்து நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன்னு சொல்லிகிட்டே இருந்தேன், டைமே கிடைக்கல. ஸோ அதனால இப்போ தான் சிஸ்டர் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் என்ன அப்படின்னா, முக்கியமாக கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பாக பணமோ பொருளோ கொடுக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், அதுவே நீங்கள் செய்கிற அவங்களுக்கு சரி செய்கிற பெரிய உதவி, ஓகேவா?
நிறைய பேர் வந்து வசதி படைத்தவர்களும் வந்து இந்த யூடியூப் சேனலில் வராங்க. வசதி இல்லாமல் கஷ்டப்பட்டு இது மூலமாக நம்ம வந்து முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்லி வரவங்களும் வராங்க. அந்த மாதிரி வரவங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுங்க. ஓகே, அப்புறம் வேறு என்ன, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் லைவ் வீடியோ போடும்போது ஒன் ஹவராவது ப்ளீஸ் கொஞ்சம் ஸ்டே பண்ணி போடுங்க. அப்புறம் இந்த சிஸ்டர் உங்களுக்கு தான் சொல்கிறேன், அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போட்டுட்டு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போகிறீங்க. ஏன்னா அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க, அவங்கள கொஞ்சம் இன்சல்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். லைவ் வீடியோ போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே டக்கு டக்குன்னு போயிடுறீங்க. அப்புறமா நெக்ஸ்ட் டைம் வந்து வரமாட்டாங்க, என்னடா அது ஒழுங்காக பேசினா பேச மாட்டேங்கிறாங்க, ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. தயவு செஞ்சு அப்படிலாம் பண்ணாதீங்க. ஒன் ஹவராவது கொஞ்சம் ஸ்டே பண்ணி பேசுங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங். டடா, பாய்.